கங்கா ஸ்நானமும் காவேரி ஸ்நானமும். முன்னுரை. ஸ்ரீ மகாபெரியவர்கள் ஸ்ரீ காளஹஸ்தியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு எழுந்தருளியிருந்த போது தீபாவளிக்கு அண்மையில் அவர்களை தரிசிக்கச் சென்ற அடியார்களில் ஒருவர் தீபாவளிக்கும் கங்கா ஸ்நானத்துக்கும் என்ன தொடர்பு என்று விளக்கி வைக்குமாறு பெரியவர்களை வேண்டிக் கொண்டார். பெரியவர்கள் புன்னகை பூத்து, ஏன் தீபாவளிக்கும் கங்கைக்கும் சம்பந்தம் இருக்க முடியாதென்று நினைக்கிறாயா? தீபாவளி கிருஷ்ண பரமாத்மா நரகாசுரனை கொன்றதால் ஏற்பட்ட பண்டிகை. கங்கேயோ பரமேஸ்வர சம்பந்தம் உள்ளது. யமுனைதான் கிருஷ்ணனுடைய நதி. யமுனா தீர விஹாரி என்றே அவரை சொல்கிறோம். அதனால் தீபாவளியில் கங்கா ஸ்நானம் என்று ஏன் விசேஷம் கொடுத்திருக்கிறது என்று உனக்கு தோன்றுகிறதாக்கும் என்று கேட்டார். அந்த அடியார் அப்படித்தான் எண்ணியிருப்பார் போலும், பேசாமல் இருந்தார். அது இருக்கட்டும், தீபாவளிக்கு நாம் எல்லோரும் கங்கா ஸ்நானம் பண்ணுகிறோம் என்றால் அதற்கு காரண புருஷரான கிருஷ்ணர் அன்றைக்கு காவேரி ஸ்நானம் பண்ணினார் என்று நீ கேள்விப்பட்டிருக்கிறாயோ என்று ஓர் அபூர்வ விஷயத்தை வினாவாக விடுத்தார் ஸ்ரீ ஜெகத்குரு. இல்லை, பெரியவாள்தான் சொல்லி அனுகிரகம் செய்ய வேணும் என்று அவர் விண்ணப்பித்துக் கொண்டார். கூடியிருந்தவர்களில் வேறு எவருக்காவது அந்த கதை தெரியுமா என்று பெரியவர்கள் அலுக்காமல் ஒவ்வொருவராக கேட்டார். எவருக்கும் தெரியவில்லை. பண்டிதராக தோன்றிய ஒருவர் ஸ்ரீமத் பாகவதத்தில் நரகாசுர வதத்தை சொல்லியிருக்கும் இடத்தில் அதற்கு தீபாவளி, கங்கை, காவேரி ஆகிய எந்த சம்பந்தமுமே சொல்லியிருக்கவில்லை என்றார். அவர் சொன்ன மாதிரியில் இருந்து அதனால் இவ்விஷயங்களை ஏற்பதற்கு இல்லை என்பது போல் இருந்தது. பாகவதத்திலே இல்லாவிட்டாலும் புராணாந்தரங்களில் வேறு புராணங்களில் இந்த சமாச்சாரங்கள் இருக்கின்றன. ராமாயண பாரத பாகவதாதிகளில் வால்மீகியும் வியாசரும் சுகபிரம்மமும் சொல்லாமல் விட்ட அநேக விஷயங்கள் வேறு புராணங்களிலும் உப புராணங்களிலும் ஸ்தல புராணங்களிலும் வருகின்றன. கதைப்போக்கு, கதாபாத்திரங்களுடைய குணவிசேஷம், லோகத்துக்கு இதனால் கிடைக்கிற உபதேசம் என்று எப்படி பார்த்தாலும் இவை பெரும்பாலும் மூல ராமாயண பாரத பாகவதாதிகளுக்கு காம்ப்ளிமெண்டரியாகவே இட்டு நிரப்பி முழுமை தருவனவாகவே இருக்கின்றன. ஆகையால் மூல கிரந்தத்துக்கு கான்ட்ராடிக்டரியாக முரணாக இல்லாதவரை இப்படிப்பட்ட அடிஷனல் கூடுதலான சமாச்சாரங்களையும் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும் என்று கூறிய பெரியவர்கள் நரகாசுரனை பகவான் சம்ஹாரம் பண்ணினவுடன் பூமாதேவி வந்து அவரிடம் பிரார்த்தித்துக் கொண்டதாக பாகவதத்தில் வருகிறதோ இல்லையோ என்று தெரியாதவர் போல பெரியவாள் பண்டிதரை கேட்டார். வருகிறது. நரகன் அபகரித்திருந்த இந்திரனுடைய குடையையும் இந்திரனின் தாயாரான அதிதியின் குண்டலங்களையும் பூமாதேவிதான் கொண்டு வந்து பகவானிடம் அர்ப்பணித்தாள் என்று வருகிறது. அப்போது அவள் செய்த ஒரு ஸ்தோத்திரமும் இருக்கிறது. ஆனால் இது பொதுப்படையான ஸ்துதியாக இருக்கிறதே தவிர நரகனின் ஞாபகார்த்தமாகவே தீபாவளி கொண்டாடப்பட வேண்டும் என்று அவள் வரம் கேட்டதாக இல்லை என்று கூறிய பண்டிதர் நரகாசுரனுடைய பிள்ளை பகதத்தனை பகவான் தான் ரட்சிக்க வேண்டும் என்று பூமாதேவி ஒப்புக் கொடுத்ததாகவும் இருக்கிறது என்கிறார்.
வாலியை ராமர் சம்ஹாரம் பண்ணினவுடன் அவன் பிள்ளை அங்கதனை அவருடைய கைடர்ஷிப்பிலேயே விட்ட மாதிரி என மொழிந்த ஜெகத்குரு, அது சரி, நரகாசுரனே இப்படி தான் வதமான தினத்தை லோகமெல்லாம் பண்டிகையாக கொண்டாட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதாகவும் இன்னொரு வெர்ஷன் கதாபேதம் கேள்விப்பட்டிருக்கிறாயோ இல்லையோ என்று கேட்டார். கேட்டிருக்கிறேன் என்றார் அவர். எனக்கென்னவோ அவனுடைய அம்மாவான பூமாதேவிதான் இப்படி வரம் கேட்டாள் என்பதுதான் ரொம்ப விசேஷமாக மனசில் படுகிறது. பகவான் ஹஸ்தத்தால் மரணமடைந்து அவருக்கு உள்ளேயே ஐக்கியமாகிற ஸ்டேஜில் இருக்கும் ஒருத்தனுக்கு நல்லறிவு உண்டாகி இம்மாதிரி வேண்டிக் கொள்வதில் ஆச்சரியம் ஒன்றுமில்லை. ஆனால் ஒரு பெற்ற தாய் புத்திர சோகத்தில் வயிறெறியாமல் பரம துக்கமான சமயத்தில் நம் பிள்ளை போனாலும் அவன் போனதற்காகவே லோகத்தில் சமஸ்த ஜனங்களும் சந்தோஷமாக விழா கொண்டாட வேண்டும் என்று வேண்டிக் கொண்டாள் என்றால் அதுதான் நெஞ்சை தொடுகிற மாதிரி இருக்கிறது. பொறுமைக்கு பூமாதேவி என்பது இங்கேதான் நிரூபணமாகிறது. அந்த தாயாருடைய தியாக சக்தியினால்தான் தேசம் பூராவிலும் வேறு எந்த பண்டிகைக்கும் இல்லாத பிராதான்யம் முதன்மை தீபாவளிக்கே ஏற்பட்டிருக்கிறது என்று எனக்கு அபிப்பிராயம் என்றார். கண்ணன் காவேரி ஸ்நானம் செய்த கதையை தெரிந்து கொள்வதில் தங்கள் ஆர்வத்தை சில பக்தர்கள் தெரிவித்துக் கொண்டனர். அவன் முதலில் விண்ணப்பித்த அடியார் கங்கா ஸ்நான சம்பந்தத்தை சொல்லு என்று கேட்டான். நான் காவேரி ஸ்நானத்தை பற்றி சொல்கிறேன் என்றால் சுவாமிகளுக்கு நாம் கேட்ட விஷயம் தெரியாது என்று நினைக்க மாட்டானா? அதனால் கங்கா ஸ்நானம் காவேரி ஸ்நானம் எல்லாவற்றையும் பற்றி சொல்கிறேன் என்று குறும்பாக கூறிய குருநாதர் மேலும் குறும்பாக, இவர் பண்டிதர் பாகவதத்திலே வந்தால்தான் ஒப்புக்கொள்வேன் என்று சொன்னாலும் நான் அதோடு வேறு கதைகளையும் போட்டு பிசைந்து அவியலாகத்தான் சொல்லப் போகிறேன். காவேரி மகாத்மியத்தை பற்றி ஸ்காந்தம், ஆக்னேய புராணம், பிரம்ம வைவர்த்த புராணம் முதலானதுகளில் இருக்கிறது. அதில் ஒன்றில் துலா காவேரி மகிமையைச் சொல்கிற இடத்தில்தான் தீபாவளி கதை வருகிறது. சுகருக்கு எல்லா புராணங்களையும் கொடுத்திருக்கிறார் என அர்த்த புஷ்டியுடன் மொழிந்து நிமிர்ந்து அமர்ந்து கதை கூற ஆயத்தமானார். ஓர் அம்மாள் நரகாசுர வதத்கதையை கூட பெரியவாள் வாயாலே கேட்கணும் என்று விஞ்ஞாபித்துக் கொண்டாள். எல்லா கதையும் தான், ஏதோ இப்போது எனக்கு நினைவு வருகிற வரைக்கும் சொல்கிறேன் என்று சர்வஜர் கடல் மடையாகத் தொடங்கினார். பண்டிதரும் ஓரிரு இடங்களில் எடுத்துக் கொடுக்க அது மேலும் பொங்கி பெருகச் செய்தார். கங்கையும் காவேரியுமாக இருந்த அந்த பிரவாகத்தை இங்கே வாசகர்களுக்கு வழங்குகிறோம். நரகாசுரனும் அவன் ஊரும். நம்முடைய தேசத்தில் இருக்கிற அநேக ராஜ்யங்களில் ஒரே மலைகளும் பிரம்மபுத்திரா மாதிரியான காட்டு ஆறுகளும் மலை ஜனங்களுமே ஜாஸ்தி இருக்கிற அஸ்ஸாமுக்கு அவ்வளவு பெருமை இருப்பதாக நாம் நினைப்பது இல்லை. ஆனால் லோகத்திலேயே மேக்சிமம் மழை பொழிகிற சிரபுஞ்சி அங்கேதான் இருக்கிறது.
ஆதிகாலத்தில் அதற்கு நிரம்ப பெருமை இருந்திருக்கிறது. அப்போது அதற்கு காமரூபம் என்று பெயர். ஏன் அப்படி பேர் என்றால், தக்ஷணத்தில் பராசக்தி காமாட்சியாக இருக்கிற மாதிரி அங்கேயும் காமா என்ற பெயரில் பிரசித்தமான சக்தி பீடத்தில் இருக்கிறாள். காமாக்கியா என்று சொல்வார்கள். ஆக்கியா என்றால் பெயர். சிவநாம மகிமையைச் சொல்வதாக ஸ்ரீதர ஐயாவாள் செய்திருக்கிற ஸ்துதிக்கு ஆக்கியா ஷஷ்டி என்றே பெயர். காமாக்கியா என்றால் காமா என்று நாமமுடையவள். அவளுடைய வாசஸ்தலமானதால் அஸ்ஸாமுக்கே காம ரூபம் என்று பெயர். அதற்கு இன்னொரு பெருமை என்னவென்றால், பகவான் வராக அவதாரம் எடுத்து ஹிரண்யாக்ஷனை சம்ஹாரம் பண்ணி ஜலத்துக்குள் மூழ்கியிருந்த பூலோகத்தை தம்முடைய தெற்றிப்பல் நுனியில் கொத்தி எடுத்துக்கொண்டு வந்தபோது அவருடைய பல்பட்ட இடம் இந்த காமரூபம்தான். மலையும் குன்றுமாக கரடுமுரடாக இருந்ததால் இந்த பிரதேசம்தான் வழுக்கி விழாமல் பேலன்ஸ் பண்ணிக்கொள்ள ஏற்றதாக இருந்தது போல் இருக்கிறது. இப்படி பூமாதேவியோடு வராகமூர்த்திக்கு ஸ்பரிசம் ஏற்பட்டதில் இருந்து ஒரு புத்திரன் சம்பவித்தான். பகவத் லீலை நமக்கு புரியாது. சாக்ஷாத் பகவானே ஓர் அசுரனை கொன்று நாம் எல்லோரையும் தாயாக தாங்குகிற பூமாதேவிக்கு அனுகிரகித்த இந்த புத்திரன் எதனாலோ அசுரனாக இருந்தான். நல்லதற்கு மட்டும் காட், கெட்டதற்கு சாத்தான் என்றில்லாமல் நல்லது கெட்டது எல்லாவற்றுக்கும் ஒரே பரமாத்மாதான் மூலம் என்றுதானே நம் சாஸ்திரம் சொல்கிறது. அதனால் இப்படி பகவானுக்கும் பூமாதேவிக்குமே அசுரப்பிள்ளை பிறந்தது போல் இருக்கிறது. அந்த பிள்ளைதான் நரகாசுரன். அவன் பிரம்மாவை குறித்து தபஸ் பண்ணி மகாபலத்தை பெற்றான். லோகங்களையெல்லாம் ஹிம்சித்து நரக பாதைக்கு ஆளாக்கினான். அதனால்தான் அவனுக்கு நரகாசுரன் என்றே பேர் வந்ததோ என்னவோ. பௌமன் என்றும் அவனுக்கு இன்னொரு பெயர். பூமியின் பிள்ளை என்பதால் இப்படி பேர் வந்தது. அங்காரகனும் செவ்வாயும் பூமி குமாரன் ஆனதால் அவனுக்கும் பௌமன் என்ற பெயர் உண்டு. சங்கல்பத்தில் செவ்வாய்க்கிழமை மங்களவாரம் என்றோ அங்காரக வாரம் என்றோ சொல்லாமல் பௌமவாசர யுக்தாயாம் என்றுதான் சொல்கிறோம். அஸ்ட்ரானமி படியும் மார்ஸ் செவ்வாய் கிரகத்தில்தான் நம்முடைய உலகம் மாதிரியே நம்மை போன்ற உயிரினம் இருக்கக்கூடும் என்று சொல்கிறார்கள். கிரேக்க ரோம மைத்தாலஜிகளில் செக்க செவேல் என்று இருக்கிற அந்த கிரகத்தை யுத்த தேவதையாகச் சொல்கிறார்கள். செவ்வாய் என்றே தமிழில் சிவப்பை வைத்து பெயர் இருக்கிறது. செக்கச் செவேல் என்ற சிவ நேத்ராக்னியில் தோன்றி தேவசேனாதிபதியாக இருக்கும் முருகனை அங்காரகனோடு இணைத்து நினைக்கிறோம். இந்த பௌமனோ கண்ணங்கரேல் என்று தான் போகிற இடத்தை எல்லாம் நரக இருட்டாக பண்ணுகிறவனாக இருந்தான். தேவலோகத்துக்கு போய் தேவர்களை அடித்து நொறுக்கி ஹதாஹதம் பண்ணினான். இந்திரனுடைய குடையையும், குடைதான் பெரிய ராஜ சின்னம், வெண்கொற்ற குடை என்கிறோம். சத்ரபதி சத்ரபதி சிவாஜி என்றெல்லாம் சொல்கிற போது சத்திரம் என்றால் குடைதான். அப்படிப்பட்ட இந்திரனுடைய குடையையும் இந்திரனுடைய தாயார் அதிதியின் குண்டலங்களையும் நரகாசுரன் பறித்து கொண்டு வந்தான்.
காமரூபத்தில் பிராக்ஜோதிஷபுரம் என்கிற ஊரை தலைநகராக வைத்துக்கொண்டு கொடுங்கோல் ராஜ்யம் நடத்தினான். ஜோதிஷபுரம் என்றால் பிரகாசமான பட்டணம் என்று புரிந்து கொள்வீர்கள். பிராக் என்றால் முன்பக்கம், கிழக்கு திசை என்று அர்த்தம். சூரியோதயம் கிழக்கில்தானே. இந்தியாவுக்கே கீழ்கோடியில் காமரூபத்தில் இருந்ததால் தன்னுடைய இருட்டு ஊருக்கு பிராக்ஜோதிஷபுரம் என்று பெயர் வைத்தான். பகுகாலம் இந்திரனும் பகவானிடம் முறையிடாமல் பொறுத்து கொண்டே இருந்தான். வேறே யாரோ அசுரன் என்றால் பகவானிடம் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். இவனோ பகவானுக்கே அல்லவா பிள்ளையாக இருந்தான். அதனால் உன் பிள்ளையின் அழகைப் பார் என்று பிராது கொடுத்தால் அது பகவானையே குத்தி காட்டுகிற மாதிரிதானே என்று நினைத்து பொறுத்து கொண்டே இருந்தான். கண்ணனிடம் முறையீடு. அப்புறம் பகவான் கிருஷ்ணாவதாரம் பண்ணினார். எளியவர்களுக்குள் எளிய இடைப்பசங்களோடும் கோபிகா ஸ்திரீகளோடும் பரம பிரேமையோடு உறவாடிக்கொண்டே அதிமானுஷ்யமான அற்புதங்களையும் பண்ணினார். பூதனையில் இருந்து ஆரம்பித்து அநேக அசுரர்களை அதிபால்யத்திலேயே ஹதம் பண்ணினார். இந்த இந்திரனே ஏழு நாள் மழை பெய்துவிட்டு ஓய்ந்து போய் தன் காலில் விழுந்து சரணாகதி பண்ணி கோவிந்த பட்டாபிஷேகம் செய்யும்படியாக கோவர்த்தனகிரியை சுண்டு விரலில் தூக்கி கோக்களையும் கோபர்களையும் ரட்சித்தார். இன்னொரு சந்தர்ப்பத்தில் பிரம்மா, இதென்ன நம் தகப்பனாரான பரமாத்மா இப்படி மாயத்தில் மாட்டிக்கொண்டு மாடு மேய்த்து கொண்டு திரிகிறாரே, இந்த மந்தையையெல்லாம் நாம் மறைத்து விட்டாலாவது அவருக்கு மாயை போகுமா என்று தப்பாக நினைத்து ஆணிரை முழுதையும் ஆயப்பசங்கள் அத்தனை பேரையும் கடத்தி கொண்டே போய்விட்டார். க்ஷணக்காலத்தில் பாலகிருஷ்ணன் அவ்வளவு பேருக்கும் டூப்ளிகேட் சிருஷ்டி பண்ணிவிட்டார். ஒரு வருஷம் முழுக்க அந்த டூப்ளிகேட் சிருஷ்டியிலேயேதான் கோகுலத்திலே இருந்த தாய் தகப்பன்மார்கள் எல்லாம் ஒரிஜினல் என்று நினைத்துக் கொண்டிருந்தார்கள். பரிபாலன தெய்வமான கிருஷ்ணரால் இப்படி சிருஷ்டி செய்ய முடிந்தாலும் சிருஷ்டிக்கு தெய்வமான பிரம்மாவால் தாம் கடத்தி கொண்டு போன பசுக்கூட்டத்தையும் இடைப்பசங்களையும் பரிபாலித்து சமாளிக்க முடியவில்லை. தெரியாத காரியத்தை இழுத்து போட்டுக்கொண்டு திண்டாடினார். சம்ஹாரம் செய்துவிடலாமா என்றால் பிரம்மா சம்ஹார மூர்த்தியும் இல்லையே. கிருஷ்ணர் பச்சை குழந்தையாக இருந்ததில் இருந்து அநேக அசுரர்களை வதம் செய்திருக்கிறாரே, அப்படி செய்ய பிரம்மாவுக்கு சம்ஹார சக்தியும் இல்லை, மனசும் இல்லை. அப்போதுதான் அவருக்கு மும்மூர்த்தி என்றிருந்தாலும் தாம் தகப்பனாருக்கு கொஞ்சம் கூட சமதையில்லை. நம் சிருஷ்டி சக்தி கூட தகப்பனாரின் அனுகிரகத்தினால் கிடைத்ததுதான் என்று தெரிந்தது. தகப்பனார் எந்த மாயைக்கும் ஆளாகவில்லை. மாயை எவருக்கு அடிமையாக வேலை செய்கிறதோ அப்படிப்பட்ட பிரபு அவர். இதை புரிந்து கொள்ளாதபடி நம்மைத்தான் மாயை மூடியிருந்தது என்று பிரம்மாவுக்கு அறிவு பிறந்தது. அவர்தாம் கடத்தி கொண்டு போனவர்களையெல்லாம் கிருஷ்ணரிடமே கொண்டு வந்து கொடுத்து ஏகமாக ஸ்தோத்திரம் பண்ணி மன்னிப்பு கேட்டுக்கொண்டு போனார்.
பிரம்மா தப்பு பண்ணின போது பெற்ற பிள்ளை என்றும் பாராமல் அவரை இப்படி திணறப் பண்ணின கிருஷ்ணர்தான் வெளியிலே என்ன வேஷம் போட்டாலும் உள்ளூர பந்து மித்திரர் என்ற பந்த பாசமே இல்லாமல் தர்ம நியாயப்படி பண்ணுகிறவர். இவரால் தான் புத்திரன் என்றும் பார்க்காமல் நரகாசுரனை கொல்ல முடியும் என்று இந்திரனுக்கு தீர்மானமாயிற்று. ஆனாலும் அவதாரம் பண்ணின நாளில் இருந்து எப்போது பார்த்தாலும் அசுர சம்ஹாரத்துக்கே அவரை இழுத்து சிரமப்படுத்துவதா என்று இன்னும் கொஞ்சம் பொறுத்து கொண்டிருந்தான். கம்சவதமாகி ஜராசந்தனை துரத்திவிட்டு பகவான் துவாரகாபுரியை நிர்மாணம் பண்ணிக்கொண்டு அங்கே கொஞ்ச காலம் விசிராந்தியாக இருந்தார். அப்புறம் ருக்மிணியின் உறவுக்காரர்களோடு சண்டை போட்டு அவளை கல்யாணம் பண்ணிக்கொண்டார். அதற்கு அப்புறம் சத்யபாமா முதலான அநேக பத்னிகளையும் விவாகம் செய்து கொண்டார். இதில் எல்லாமும் நடுவே சண்டைகள் வந்தன. அப்புறம் கொஞ்ச காலம் எந்த சண்டையும் இல்லாமல் பத்னிகளோடு சந்தோஷமாக சாஸ்திரோக்தமான கிரகஸ்த தர்மங்களை செய்து கொண்டு துவாரகையில் வாழ்ந்து வந்தார். இனிமேல் அவரை உபத்திரவப்படுத்தினால் பரவாயில்லை என்று இந்திரன் அவரிடம் வந்து நரகாசுரனுடைய ஹிம்சையை பற்றி முறையிட்டான். நரகாசுர வதம் சத்யபாமாவின் பங்கு. உடனே கிருஷ்ணர் சாக்ஷாத் மகாவிஷ்ணுவைப் போல் கருடனை அழைத்து அவன் மேல் ஏறிக்கொண்டு சத்யபாமாவையும் துணை சேர்த்து கொண்டு பிராக்ஜோதிஷபுரத்துக்கு புறப்பட்டு விட்டார். சத்யபாமாவை எங்கு அழைத்து கொண்டு போனார் என்றால், அவள் பூமாதேவியின் அவதாரம்தான். ருக்மிணி ஸ்ரீதேவி, பாமா பூதேவி. பொதுவாக ருக்மிணிதான் அடக்கம் முதலான உத்தம குணங்கள் உள்ளவள். பாமாவுக்கு அகங்காரம் ஜாஸ்தி என்று நினைக்கிறோம். பகவானும் மாய நாடகமாடி பாமாவுக்கு ரொம்ப அனுகூலமாக இருக்கிறது போல காட்டியே கடைசியில் ருக்மணியின் முன் அவள் மூக்கு அரும்படும்படி செய்திருப்பதாக கதைகள் வருகின்றன.